Hi friends, welcome back to my channel. மின்னொளியும் ஆரவாரமும் நிறைந்த இந்த நரகத்துக்குள் ஒரு இருண்ட ரகசியம் ஒளிந்திருக்கிறது. ஒரு சாதாரண பழைய கண்ணாடி காலத்தின் கதவாக மாறும்போது என்ன நடக்கும்? கடந்த காலம் நிகழ்காலத்தை அச்சுறுத்தி நிம்மதியை விதைக்கும் போது ஒரு இளைஞன் எப்படி அதை எதிர்கொள்வான்? ஒரு பழமையான கடையில் கிடைக்கும் ஒரு மாய கண்ணாடியும் அதனுள் ஒளிந்திருக்கும் ஒரு கொடூரமான ஆத்மாவும் ஒரு இளைஞனின் வாழ்க்கையை எப்படி புரட்டி போடுகின்றன என்பதே இந்த மாய கண்ணாடி. உங்களை உறைய வைக்கப் போகும் இந்த மர்மமான பயணத்தில் என்னுடன் இணைந்து பயணிப்பீர்களா? வாங்க, இப்ப நேரடியாக கதைக்குள்ள போகலாம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். விஸ்வா பழமையான பொருட்கள் விற்கிற கடையில வழக்கம் போல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் தூசி தட்டி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த கடைக்கு வர ஒரு வயதான பாட்டி அவர் கையில துணியால மூடப்பட்ட பழங்கால கண்ணாடியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கண்ணாடியை விஸ்வா கிட்ட காட்டி, தம்பி, இந்த கண்ணாடி ரொம்பவும் பழசாயிருச்சு, யாருக்கும் இது தேவையில்லை, நீ இதை வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. விஸ்வாவும் அந்த கண்ணாடியில ஏதோ ஒரு வினோதம் தெரியறதால அதை வாங்கிக்க ஒத்துக்கிறான். அந்த கண்ணாடியை சுத்தம் செய்யும் போது அதில் அவனோட முகம் தெளிவாக தெரியுது. ஆனால் சில நொடிகளில் அந்த பிரதிபலிப்பு மறைஞ்சு போய் யாரோ பழைய காலத்து உடையில இருப்பது போன்ற ஒரு காட்சி அவனுக்கு காமிக்குது. முதல்ல ஏதோ மாயத்தோற்றம் என்று நினைக்கும் விஸ்வா மீண்டும் உற்று பார்க்க தொடங்குறான். அந்த கண்ணாடி அவனுக்கு பல வருடங்களுக்கு முந்தைய சென்னையின் காட்சிகளை தொடர்ந்து காட்டுது. விஸ்வா அந்த கண்ணாடியை ஒவ்வொரு நாளும் கவனிக்க ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு நாளும் அந்த கண்ணாடியில வெவ்வேறு காட்சிகள் தோற்றமளிக்குது. சில சமயங்கள்ல சந்தை, சில சமயங்கள்ல வீடுகள், இன்னும் சில சமயங்கள்ல முக்கியமான சம்பவங்கள் நடப்பது போலவும் தெரிகிறது. ஒரு முறை அந்த கண்ணாடியில ஒரு மர்மமான உருவம் அடிக்கடி தோன்ற மாதிரி அவனுக்கு தெரியுது. அந்த உருவம் யார்? அந்த காலகட்டத்திற்கும் விஸ்வாவிற்கும் என்ன தொடர்பு என்று அவனுக்கு புரியல. அந்த கண்ணாடியின் மர்மம் அவனை மேலும் தீவிரமாக ஆராய தூண்டுது. விஸ்வா மாய கண்ணாடியை பற்றி யாருக்கிட்ட சொல்றது அப்படின்னு அவனுக்கு தெரியல. யாரும் அவனை நம்ப மாட்டாங்களோன்னு நினைச்சி தானே அந்த கண்ணாடியோட ரகசியத்தை கண்டுபிடிக்க முடிவு செய்கிறான். அவன் பழமையான நூலகத்தை ஒன்றை தேடி பிடிக்கிறான். அங்கே சென்னையை பற்றின வரலாற்றை புரட்டி பார்க்குறான். அங்கே இருக்கிற பழைய புகைப்படங்களையும் பார்க்குறான். அப்போதான் கண்ணாடியில் தோன்றின சில இடங்களும் உருவங்களும் படித்த புக்கில் பார்க்குறான். அதுக்கப்புறம் அந்த கண்ணாடியை முழுமையாக நம்ப ஆரம்பிக்கிறான்.
இதுக்கு மேலே இந்த மாய கண்ணாடியை கடையில் வச்சுருந்தா ரொம்ப ஆபத்துன்னு நினச்சி விஸ்வா தன்னோட வீட்டுக்கு அந்த மாய கண்ணாடியை எடுத்துக்கிட்டு போகிறான். ராத்திரி நேரம் மணி பன்னெண்டு. திடீர்னு அவனோட செல்ஃபோன் ஒலிக்க ஆரம்பிக்குது. அதில் ஏதோ ஒரு அன்னோன் நம்பர். விஸ்வா ஒரு பயத்தோடையே அந்த ஃபோனை எடுத்து பேச ஆரம்பிக்கிறான். ஒரு கணீர் என்ற குரல், அந்த கண்ணாடியை உடனே எங்கள்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா உன்னோட உயிருக்கே ஆபத்துன்னு சொல்ல ஆரம்பிக்குது. விஸ்வாவுக்கு அதிர்ச்சி ஆயிருச்சு. இந்த கண்ணாடியை பற்றி வேற யாருக்கும் தெரியாதே, இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? பயத்தில் அவனோட உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. ஃபோனை வச்சுட்டு விஸ்வா மீண்டும் அந்த கண்ணாடியை உற்று பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த கண்ணாடியில் உள்ள ரத்னவேல் ஒரு மர்மமான மனிதனோட பேசி கட்டுறதுக்கிறது போல ஒரு மங்கலான காட்சி தெரியுது. ரத்னவேல் தனது பினாமிகளை தான் அந்த கண்ணாடியை தேடி கொண்டிருப்பது விஸ்வாவுக்கு புரியுது. கண்ணாடியை எப்படியாவது அழிச்சிட வேண்டும்னு வெறி அவனுக்குள்ளே எழுது. விஸ்வா கோபத்தோட ஒரு சுத்தியலை எடுத்து கண்ணாடியை உடைக்க முயற்சி செய்கிறான். சுத்தியல் கண்ணாடியின் மீது படும் நேரத்தில் ஒரு சக்தி வாய்ந்த அலை கண்ணாடியிலிருந்து வெளிப்பட்டு விஸ்வாவின் உடலில் பாய்கிறது. விஸ்வாவால் சுத்தியலை தூக்கக்கூட முடியவில்லை. அவனது கை செயலிழக்கிறது. அந்த சக்தி விஸ்வாவின் உடலுக்குள் நுழைந்து அவனது மனதில் ஒரு வித கட்டுப்பாட்டை ஏற்படுத்துகின்றது. மெல்ல மெல்ல அவனது சிந்தனைகள் மாறத் தொடங்குகின்றன. ரத்னவேலின் கொடூரமான எண்ணங்கள் விஸ்வாவின் எண்ணங்களாக அவனுக்கு தோன்றுகின்றன. ரத்னவேல் யார்? அவன் ஏன் அந்த கண்ணாடியை அடைய துடிக்கின்றான் என்று விஸ்வாவுக்கு புரிகின்றது. ரத்னவேல் அந்த கண்ணாடியின் தனது ஆத்மாவின் ஒரு பகுதியை பதித்து யாராவது ஒருவரின் உடல் கிடைக்குமா என்று காத்திருக்கின்றான். இப்போது விஸ்வாவின் உடல் அவனுக்கு கிடைத்துவிட்டது.
கண்ணாடியின் முன்பே விஸ்வா ஒரு விதமான பிரம்மையுடன் நிற்கின்றான். அவனது கண்கள் சிவக்கின்றன, முகம் இறுக்கமாகிறது. விஸ்வாவின் உடல் மெதுவாக ரத்னவேலின் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. ஒரு கொடூரமான புன்னகை அவனது முகத்தில் தோன்றுகிறது. அவன் கண்ணாடியின் எதிரே நின்று, என் உடலை நான் மீட்டுக் கொண்டேன், இனி நான் நினைத்ததை செய்வேன் என்று தனக்குள்ளேயே பேசிக்கொள்கின்றான். ஆனால் விஸ்வாவின் மனசாட்சி ரத்னவேலின் ஆதிக்கத்திற்கு எதிராக போராடத் தொடங்குகிறது. விஸ்வாவின் உடலுக்குள் ஒரு பயங்கரமான மன போராட்டம் நடக்கின்றது. ஒருபுறம் ரத்னவேலின் கொடூரமான நினைவுகளும் மறுபுறம் விஸ்வாவின் நல்ல குணங்களும் மோதிக்கொள்கின்றன. அப்போது விஸ்வாவின் மனைவி பிரியா வீட்டிற்குள் நுழைகிறாள். அவனது வித்தியாசமான நடத்தையை பார்த்து அவள் குழப்பமடைகிறாள். விஸ்வா, என்ன இது? ஏன் இப்படி இருக்க என்று அவள் கேட்கிறாள். விஸ்வா ரத்னவேலின் ஆளுமையால் பிரியாவை கோபத்துடன் பார்க்கின்றான். யார் நீ? என் முன்னால் நிற்காதே, போ அங்கிருந்து என்று கத்துகின்றான். பிரியா பயந்து போய், நீ யார்? நீ என்னோட விஸ்வாவே இல்ல என்று அலறுகின்றாள். இந்த மனப்போராட்டத்தில் விஸ்வா தனது உடலை ரத்னவேலுவிடமிருந்து மீட்க முயற்சி செய்கின்றான். அவன் பிரியாவிடம், கண்ணாடியை உடை பிரியா, ப்ளீஸ் கண்ணாடியை உட என்று கத்துகின்றான். ஆனால் ரத்னவேலுவின் ஆளுமை அவனை பேச விடாமல் தடுக்கின்றது. பிரியா பயந்து போய் அந்த மாய கண்ணாடியை பார்க்கின்றாள். அந்த மாய கண்ணாடியில் ஒரு கொடூர உருவம் அவளை பயமுறுத்துவது போல் பார்க்கின்றது. திடீரென கையில் கிடைத்த கட்டையை எடுத்து அந்த கண்ணாடியை உடைக்கின்றாள் பிரியா. அந்த கண்ணாடியிலிருந்து ஒரு அமானுஷ்ய சக்தி வெளியேறுவதை பார்க்கிறாள். திடீரென விஸ்வாவோ மயங்கி கீழே விழுகின்றான்.
இதுக்கப்புறம் விஸ்வா தன்னோட நார்மலான லைஃப்பை ரன் பண்ண ஆரம்பிக்கிறான். இதோட நம்ம கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you the next video. Bye friends.